வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டம், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சல் அலுவலகத்தில் உள்ள திட்டம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சிறிய எடுத்துக்காட்டாக பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்காவுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா காப்பீடு திட்டம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம எந்த மாதிரி கட்டலாம் அப்படின்னு ஈஸியான வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா, தினம் தினம் வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு அலையாமல் ஒரு ஈஸியான வழி ஒன்று இருக்குங்க. அதாவது வருட பிரீமியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு பத்தாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டினா போதும். பத்து வருஷம் கட்டணுங்க. நம்ம கிடைக்கிற தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கிடைக்குது.
பத்து வருடம்.
சராசரியாக பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா போனஸ் மட்டும் நமக்கு கிடைக்குது. இது வந்து ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில் உள்ள கிராம அஞ்சல் அலுவலகத்துக்கு வந்து விரைந்து செல்லுங்கள். சென்று இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறுங்கள்னு கேட்டுக்கொள். வருடத்துக்கு ஒரு முறை தான் கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாங்க இல்லை. நீங்கள் மாதம் மாதமும் கட்டிக்கலாம், ஆறு மாதத்துக்கு ஒரு முறையும் கட்டிக்கலாம், மூன்று மாதமுக்கு ஒரு முறையும் கட்டிக்கலாம்.